பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மணி ஆறு மணி ஆச்சு, ஆறை தாண்டிடுச்சு மணி. ஆனால் நான் இப்போ தான் காப்பி போட்டு டீ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு பக்கம் பால், ஒரு பக்கம் டிகாஷன். அவ்வளோதான் அவ்வளோதான் ஆஃப் பண்ணியாச்சு பாலை. டிகாஷனோட பாலை கலந்துட வேண்டியதான். அது இல்லை இப்போ விஷயம். இப்போ நான் செய் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கப்பா வடை அப்படி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கப்பா வடை, கப்பா வடை அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒருத்தர் செஞ்சது. ஆனால் இந்த பொருளை ப மூலப்பொருளை நான் பார்க்கல, மூலப்பொருளை நான் பார்க்கல. கப்பா வடை அப்படின்னு சொல்லி வடையாக இருந்ததை தான் பார்த்தேன். அது வந்து மலையாளத்தில் கப்பான்னா க இந்த மரவள்ளி கிழங்குங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்படின்னா இதில் தான் அதை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அதில் செஞ்சதாகவோ வச்சதாகவோ அந்த நிகழ்ச்சியில் சொல்லவே இல்லை. அந்த ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் வந்து இதில் செஞ்சேன், எப்படி செஞ்சேன் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. கப்பா வடைன்னு சொன்னாங்க. அப்போவே எனக்கு புரிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம கற்பூர புத்தி இல்லையா? கற்பூர புத்தின்னா அவ்வளவுதான் பெரிய ஆளா நீன்னு கேட்காதீங்க. ஃபூனு ஊதுனா அணைஞ்சிருவேன், அதை தான் கற்பூர புத்தின்னு சொன்னேன். இதை வச்சு நம்ம அந்த வடை செய்ய போகிறோம். எப்போ? மணி ஆறு மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஏழு மணி ஆக போதுங்க. இதை தோ நம்ம வந்து கட் பண்ணி அப்படியே தண்ணியில் போட்டு வேக வச்சிடுறது. ஆவிலெல்லாம் வேக வைக்கக்கூடாது. இதில் ஒரு சைனடு மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது போதாதுன்னு ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, my God over talk அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தரும் அதே ஓவர் டாக் டாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு பே சொல்லியிருக்காரு. எப்படிங்க உம்முன்னு சொல்கிறது? நானே பேசுகிறதுக்கு ஆள் இல்லாமல் தான் உங்ககிட்ட நான் அந்த கப்பா வடையெல்லாம் எனக்கு ஒரு இதே கிடையாது, வேணவே வேணாம் எனக்கு. எனக்கு உங்க கூட பேசணும், அதனால தான் நான் இதெல்லாம் செய்கிறேன். சரியா? கொஞ்சம் மன்னிச்சு. சரி, நான் டீயை குடிச்சிட்டு வந்து இந்த வே கிழங்க வேக வைப்போம். டீ குடிக்க வாங்க. கப்பை வடைக்கு நான் வந்து இந்த கப்பக்கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்க நான் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேங்க. அப்போ நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா தான் மசிக்கிறதுக்கு தோதாக இருக்கும். நல்லா மாவாக மசிக்கணும், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல், பீஸ் இல்லாமல், சின்ன சின்ன பீஸ் இல்லாமல் நல்லா வ மசிக்கணும், நார் இதெல்லாம் எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தேவையானது வந்து சின்ன வெங்காயம், உப்பு, மிளகா, மல்லிச்செடி இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை காஞ்சி போயிருக்கு, அது போட்டாலும் சரி போடலைன்னாலும் சரி. நான் இப்போ வந்து நல்லா மரவள்ளி கிழங்க ஆற வச்சுட்டு வரேன். வந்து பார்த்திங்கன்னா ஆறிலிருந்து அறுபது வரை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அந்த ஆறிலிருந்து அறுபது வரையும் நான் வந்து எனக்கு சந்தோஷங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இருந்ததே இல்லை. அதனால தான் நான் வந்து ஏதாவது சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், சிரிக்கிறேன். சி மெயினாக சிரித்து சிரித்து தான் நான் அதை சொல்லுவேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த வேதனை கூட சிரிச்சுக்கிட்டே சொல்ல முடியுமான்னு கமெண்ட் பண்ணவங்க. முன்னாடிலாம் நிறைய கமெண்ட் வரும், இப்போ இல்லை. இந்த வேதனையை கூட இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து நான் உங்களோட பேசுகிறதுக்காகவே இந்த இதை மெயினாக யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்பவும் உங்கள் நேரத்தை எடுத்துக்கிறவும் மாட்டேன், அப்படி எடுத்தால் மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு இந்த செய்ய என்ன செய்கிறனோ டிஷ் செய்கிறனோ அதை மட்டுமே காட்ட முயற்சி பண்ணுறேன். இப்போ வந்து நான் அந்த கிழங்கை வந்து நல்லா ஃபுல்லாக ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு மசிச்சுட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். மரவள்ளி கிழங்க பிசைஞ்சு கொண்டு வரேன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயமா இல்லைங்க. கொஞ்சம் அங்கங்கே சின்ன சின்ன கட்டி இருந்துச்சு, அதனால மிக்சியில் போட்டு பார்ப்போம் ஜார்லன்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் போட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்ச உடனே அது ஒரு மாதிரி பசை மாதிரி ஆயிடுச்சு, பசை மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த உளுந்த வடைக்கு அரைக்க அரைக்கிற மாதிரி கையெல்லாம் ஜாரெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்ந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். வடைக்கு கூட கொஞ்சம் இப்போ அரிசி போட்டு அரைச்சி சுடுவாங்க, அது நல்லாயிருக்கும் மொறுமொறுன்னு. அது மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், உணுக்கி வச்ச உப்பு தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த உப்பு, அலசின மல்லிச்செடி, இது எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் நம்ம வந்து இதை வந்து பிசைய போகிறோம். கொஞ்சம் இதாகவே பிசைஞ்சுக்கிருவோம், இனிமேல் இலக்கம் கொடுக்கக்கூடாது, இதுவே போதும்னு நினைக்கிறேன்.
உப்பு போட்டிருக்கிறதுனால அது கொஞ்சம் பரவணும், அந்த மாதிரி பிசைஞ்சுக்கிருவோம். வெங்காயம் போட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, மல்லிச்செடி, உப்பு எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் ரப்பர் மாதிரி தாங்க இருக்குது, பசை மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுக்கிருவோம். அப்புறம் பக்கத்தில் கொஞ்சோண்டு தண்ணி வச்சுருக்கேன். இப்படி கையை தொட்டுக்கிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த தாளில் வந்து நம்ம வடை மாதிரி தட்டி எடுத்து போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிக்கிட்டு இருக்க ஸ்டவ்வில் நான் வந்து வந்து கொஞ்சம் கையில் எண்ணெய் தட்டி த இது தண்ணியை தொட்டுட்டு அதில் அப்படியே தண்ணி தொடும்போது நம்ம கையில் ஒட்ட மாட்டேங்குது. இப்படி ஒரு ஓட்டையை போட்டுட்டு அப்படியே எடுத்து இப்படி கவுத்திடுவோம். இதுதான் என்னதான் காஞ்சுதான் என்ன தெரியல, பார்க்கறதுக்கும் வழி இல்லை. ஒரு ரெண்டு மூணு வடையாவது தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வீடியோ இல்லாமல் கூட எடுத்துக்கலாம், மொபைல் யூஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு காமிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வடையாவது நான் வந்து தட்டி காமிக்கணும். ஏன்னா இது மரவள்ளி கிழங்குல செஞ்சுருப்பீங்க, நீங்கள் செய் நீங்கள் செய்யாததெல்லாம் இல்லை. ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ஜல்லிக்கரண்டி எங்கேன்னு தெரியல, ஜல்லிக்கரண்டியை தேடி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கரண்டியை தேடி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹைலையும் இல்லாமல் ரொம்ப சிம்லையும் இல்லாமல் ஒரு மீடியமான பதத்தில் வச்சு இந்த வடையை போடலாம். முதல்ல ஒன்று போட்டு டெஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறமா ரெண்டாவது போடலாம். ஏன்னா இடம் இல்லை, ரொம்ப எண்ணெய் ஊற்றலை, நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம், அதனால் கண்டிப்பாக கப்பா வடை கப்பா வடையில் கொஞ்சம் மாவு சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், அரிசி மாவு. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து மாவு வந்து பசை மாதிரி ஆகுது. இப்போ ரெண்டாவது வடையை போட்டுருவோமா? இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஏன்னா அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம மறுபடி மறுபடி அந்த பேப்பரில் கொஞ்சம் தண்ணி தடவி தடவிக்கிட்டு, இந்த பேப்பர்லேயும் கொஞ்சம் தண்ணி தடவிட்டு கையிலையும் கொஞ்சம் தண்ணி பசையோடு நம்ம எடுத்தோம்னாக்கா கொஞ்சம் வந்து இப்படி உருட்டி தட்டுறதுக்கு வருது.
அது கொஞ்சம் கீழே போய் ஒட்டுது ஒட்டுது பார்த்தீங்களா? அந்த பசை மாதிரியான தன்மை இருக்கிறதுனால அது ஒட்டுது நல்லா. நானாக வம்படியாக தான் எடுத்திருக்கேன். இன்னும் முதல்ல மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்திருக்கலாம். எண்ணெய் சட்டியில் இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் எப்பவும். நிதானமாக வேகட்டும். நான் வந்து மூணாவதாக தட்டின வடையையும் இதில் போட்டேன் பாருங்க. ஏன்னா வெந்த உடனே கொஞ்சம் நகண்டு இடம் கொடுத்துருதா, அதனால நமக்கு வந்து கொஞ்சம் இன்னொரு வடை போடுறதுக்கு இடம் இருக்குது. நம்ம இன்னும் நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சாக்கா இன்னும் போடலாம், தேவையில்லைல்ல. அது எதுக்கு? நல்லா சுட்டால் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வடை வரும். அதுக்காக எண்ணெயை போட்டு கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அதை திரும்ப யூஸ் பண்ணிக்கிட்டு தேவையில்லை. அதனால நம்ம மெதுவாகவே செய்வோம், ஒன்றும் அவசரம் இல்லை. அது மாதிரி இந்த வடையும் நம்ம கொஞ்சம் மெதுவாகவே எடுக்கலாம். அது செய்து காமிச்ச வடை வந்து நல்லா பொன்னிறமாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இன்னுமே வெள்ளை வெள்ளையர்னு தான் இருக்கு. அப்போ நல்லா வேகணும். நான் பச்சரிசி மாவு வேற போட்டிருக்கேன். அதில் வந்து செய்முறையெல்லாம் நான் பார்க்கவே இல்லை, செய்முறை கா சரியாக காமிக்கவே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த வடையை கொஞ்சம் நான் வந்து எண்ணெயிலேருந்து கொஞ்சம் பாத்திரத்தில் ஒட்டுற மாதிரி போட்டேன். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எடுக்கலாம். அந்த மூணாவது அந்த மூணாவதாக போட்ட வடையை நான் தான் கொஞ்சம் வலுக்கட்டாயமாக கிளப்பி விட்டுருக்கேன். அதனால் அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு மாதிரி இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வேக விடணும், அதுதான் முக்கியம். அப்புறம் வந்து கேரளா வரைக்கும் போய் எப்படி செய்தாங்கன்னு கேட்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன். வேகட்டும் இருங்க. வடை எடுக்க ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்களா, நல்லா பொன்னிறமாக வந்திருக்கா.
இது மட்டும் கீழே கரு அப்பிக்கிட்டு இருந்து கிளப்பி விட்டேன் இல்லையா, அது கருப்பாக பிடிச்சிருச்சு. கொஞ்சோண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன், அதை தின்னுக்கிட்டே சுடுறேன். எனக்கு பிடிக்கும் ரொம்ப. ஒரு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பேசிக்கிட்டே ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு அவிச்சதை சாப்பிட்டேன். நல்லாவே தீஞ்சிருச்சு. ஒன் சைடு நல்லா தீஞ்சிருச்சு. ஒழுங்காக ரெண்டு ரெண்டு வடையாக போட்டு எடுக்கணும். ஏன்னா நமக்கு எண்ணெய் வீ வீணாகக்கூடாதுன்னா ரொம்ப எண்ணெய் ஊற்றாமல் எடுக்கணும். இன்னி வந்து வடையை சுட்டு எடுக்கிற வேலை தானே, அதை நான் வடை சுட்டுட்டே காமி. அவ்வளோதாங்க, அவ்வளவே தான். கடைசி ரவுண்டு வெந்துக்கிட்டு இருக்கு. முதல் முதல்ல போட்டப்போ சட்டியில் ஒட்டுச்சு இல்லையா, அந்த மாதிரி அடுத்த தடவைகளில் ஒட்டவே இல்லை. இதற்கு மாவு பூரா காலியாயிடுச்சு. சுட்ட வடை எங்கன்னு கேட்குறீங்களா? இருக்குது, இருக்கட்டும். இதுவும் எடுத்துட்டு மொத்தமாக காமிக்கிறேன். அந்த ஒரு வடை மட்டும் கரிஞ்சு போச்சு, அது தூக்கி போட்டேன். இது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்குது வேகிறதுக்கு. காரணம் என்னன்னு தெரியல. நான் அவ்வளோ இதை விட கனமாலாம் உளுந்த வடை போடுவேன். ஆனால் எப்போவுமே மிக்சியில் ஆட்டி அரைச்சி போட்டதில்லை. நான் மிக்சியில் ஆட்டினா எப்படினாலும் அது தண்ணியாக இருக்கும், எண்ணெய் குடிக்கும், நல்லாவே தெரியும். அதெல்லாம் மிக்சியில் அரைக்கிறதுங்கிறதெல்லாம் ஆகாத வேலை. கிரைண்டரில் அரைக்கணும். ஆனால் கண்டிப்பாக தண்ணி தெளித்து தெளித்து தான் உளுந்த வடையெல்லாம் அரைக்கணும். தண்ணியே தொடாதன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கதை. நான் அவ்வளோ ஒரு அவஸ்தைப்பட்டிருக்கேன். அதெல்லாம் இப்போ சொல்லலை உங்களை, கொஞ்சம் பொறுங்க. இந்த வடையை எடுத்துட்டு மொத்தமாக நான் சுட்டு வச்சிருக்கிற வடையெல்லாம் காமிக்கிறேன். கடைசி ரெண்டு வடையும் எடுக்க போகிறேன். நல்ல நிறமாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் வேக நேரம் எடுக்குது. நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சு தான் சுடணும். எனக்கு முழங்கால் வலி தான் வந்து பாரு அப்படிங்குது. அதுக்காக நம்மளோட லட்சியத்திலிருந்து விலகலாமா? ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இருங்க, நான் செய்த கப்பா வடை, அதாவது மரவள்ளி கிழங்கு வடை. ஏன் தொண்டை கட்டுது எனக்கு, குரல் வேறு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, சத்தம் கேட்குதா?
மொறு மொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்பாடி சுடுது, உடஞ்சிருச்சு. இந்த மரவள்ளிக்கிழங்கு வடைக்கு நான் ஏதேதோ பேர் சொல்லி குழப்பினேன்னு நினைக்க வேணாம். நான் இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்த்துட்டு தான் இதை செஞ்சேன். ஆனால் வந்து வீடியோவில் வந்து நான் செய்முறை விளக்கமெல்லாம் பார்க்கல. அதை வச்சு கப்பை வடைன்னு சொன்னாங்க. அப்போ கப்பைன்னா மரவள்ளிக்கிழங்கு, அப்போ செஞ்சு பார்த்துருவோன்னு இறங்குனேன், செஞ்சுட்டேன். சூப்பராகவே செஞ்சுருக்கேன். நான் அந்த அளவுக்கு பெரிய பலகாரம் சுடுறதுலலாம் பெரிய ஆள்லாம் கிடையவே கிடையாது. உளுந்த வடை செய்வேன். இது செஞ்சு பார்த்தேன், நல்லா வந்திருக்கு. இந்த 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 மரவள்ளி கிழங்கு வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க. சமைச்சு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வரட்டுமா? இனி ஒரு அடுத்த வீடியோவிலும் உங்களை பார்க்க ஆவலாக இருக்கும் Sakthi Kitchen. நன்றி, வணக்கம்.